சிவாய நமஹ. திருச்சிற்றம்பலம். க்ஷேத்திரம் வந்து திருவெண்காடு க்ஷேத்திரம். அது திருவெண்காட்டில் வந்து மூணு சுவாமி, மூணு அம்பாள், நவகிரகங்களில் புதன் ஸ்தலம். மூலஸ்தானம் சுவாமி வந்து swetharanyeswarar. திருவெண்காடு வந்து காசிக்கு சமமான க்ஷேத்திரம். ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம் கௌரி மாயூரமர்ஜினம் சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சியம், இது எல்லாமே காசிக்கு சமம். ஸ்வேதாரண்யம் அப்படிங்கிறது திருவெண்காடு. திருவெண்காட்டில் வந்து மூன்று தீர்த்தங்கள் இருக்குது. அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் அப்படின்னு. இந்த மூன்று தீர்த்தத்துலேயும் ஸ்நானம் பண்ணால் மூணு ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால் திருவெண்காட்டில் ஸ்நானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மூணு சுவாமியில் அடுத்ததாக நடராஜ பெருமான் சன்னதி. திருவெண்காட்டுக்கு பேரே ஆதி சிதம்பரம் அப்படின்னு பேர். சுவாமி வந்து சுயம்பு மூர்த்திங்கிறதுனால எவ்வளவு பழமையான ஸ்தலம் அப்படிங்கிறது சரியாக தெரியாது. வால்மீகி ராமாயணம் எழுதும்போது ஆரண்யகாண்டம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு எடுத்துக்காட்டாக திருவெண்காட்டை பற்றி ஸ்வேதாரண்யரை பற்றி எழுதிட்டு போயிருக்கார். கரதூஷ்ணாதிகளை ராமர் சம்ஹாரம் பண்ணது திருவெண்காட்டில் யமனை எரிச்சது போல இருந்தது அப்படின்னு. திருவெண்காடு வந்து யமனை சம்ஹாரம் பண்ண க்ஷேத்திரம். ஸ்வேதகேது அப்படிங்கிற குழந்தைக்கு எட்டு வயசில் ஆயுள் பாகம் முடிஞ்சிரும். திருவெண்காடு காசிக்கு சமம் அப்படிங்கிறதுனால நம்ம காசியில் போனோம் அப்படின்னா அந்த பஞ்சகட்ட ஸ்நானம்னு சொல்லுவாங்க. அதில் மணிக்கர்ணிகை கார்டன் இருக்கும். அந்த இடத்துல போய் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது மாதிரி திருவெண்காட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் மணிக்கர்ணிகை ஆறு இருக்குது. அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த ஸ்வேதகேதுங்கிற எட்டு வயசு குழந்தை மணிக்கர்ணை ஆறில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு திருவெண்காடு உள்ள ஸ்வேதாரண்யேஸ்வரரை நோக்கி தரிசனம் பண்ண வரும்போது ஆயுள் பாகம் முடிஞ்சிடும். இருந்தாலும் அந்த குழந்தை சுவாமியை பார்க்கணும் அப்படிங்கிற சுவாமி மேலே உள்ள ஒரு பக்தி ரொம்ப சிரமப்பட்டு சிவசிந்தனையோட க்ஷேத்திரத்து உள்ளே வந்துடுவார். அப்படி திருவெண்காட்டை உள்ளே வந்தோடனேவே கோயிலுக்கு வெளியில் யமதர்மன் நின்றுடுவார், உள்ளே வரமாட்டார். ஆனால் எவ்வளோ நாழி யமன் காத்துன்னு இருக்கிறது. தர்மராஜா அப்படின்னாலே அது யமன் தான். எந்த யுகமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, யமனை மட்டும் கட்டுப்படுத்தவே முடியாது. தர்மராஜான்னா அவர் தான் தர்மத்தை சரியாக செய்கிறவர். அதனால் அவர் உள்ளே வந்து அழிச்சுட்டு போவார். க்ஷேத்திரத்துக்குள்ளே வந்து அழிச்சுட்டு போனோடனே சுவாமிக்கு கோபம் வந்து யமனை சம்ஹாரம் பண்ணிடுவார். அந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணிட்டு யமனை சம்ஹாரம் பண்ண க்ஷேத்திரம் அது. அப்போ தான் அந்த ஸ்வேதகேதுங்கிற குழந்தை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கும். பூமாதேவியை பிரார்த்தனை பண்ணிப்பா, தர்மமே இருக்காது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது சுவாமி சாந்தமாகி அனுகிரகம் பண்ணிட்டு யம தர்மனுக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு ஸ்வேதகேதுங்கிற குழந்தைக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அனுகிரகம் பண்ண க்ஷேத்திரம் அது. அப்போ தான் நடராஜ பெருமான் வந்து நவதாண்டவம் ஆடியிருக்கார். திருவெண்காட்டில் வந்து ரொம்ப விசேஷம் என்னன்னா, நடராஜ பெருமான் ஒன்பது நடங்கள் ஆண்டது திருவெண்காடு தான். அப்படி நவதாண்டவம் ஆடும்போது தான் மூன்று தீர்த்தங்கள் கொடுத்துருக்கார். அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். அதில் ஸ்நானம் பண்ணாதான் மூணு ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தியாகும். ஸ்நானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாரி அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அகோரமூர்த்தின்னு மூலஸ்தான சுவாமி. சிவபெருமான லோகத்தில் எங்கேயும் நம்ம உருவத்தோடு தரிசனம் பண்ண முடியாது. சுவாமி சிவன் அப்படின்னு சொன்னாலே அஞ்சு முகங்கள் சொல்லுவோம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். ஈசானம் அப்படிங்கிறது லிங்கத்தில் இருக்கிற மேல் பகுதி. நம்மெல்லாம் உள்ளே போய் நேராக சுவாமியை தரிசனம் பண்ணுறது வந்து தத்புருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போனோன்னே பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணுறது எல்லாமே லிங்கம் தான். இந்த அஞ்சுமே லிங்கம் தான். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். திருவெண்காட்டுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா swetharanyeswarar மூலஸ்தானம், அவருக்கு நேரே ஏத்தாப்புல நந்தி பெருமான் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து காயங்கள் இருக்கும், கொம்பு காது இருக்காது. திருவெண்காட்டில் மருத்துவாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் தபஸ் பண்ணி agoramurthy சுவாமிகிட்டேருந்து அகோராஸ்திரம் அப்படின்னு வாங்கிப்பான். அந்த அகோராஸ்திரங்கிறது agoramurthy தான், அப்பேற்பட்ட சக்தி சுவாமி தான். அந்த ஆணவத்தினால எல்லாரையும் இம்சப்படுத்தும் போது திருவெண்காட்டுக்கு தேவர்களும் முனிவர்களும் வந்து swetharanyeswarar நோக்கி வழிபாடு பண்ணி திருவெண்காட்டில் வழிபாடு பண்ணியிருக்கான். அசுரனை தடுத்து நிறுத்தத்துக்காகவும் அசுரனை அழிக்கிறதுக்காகவும் சுவாமி நந்தி பெருமானை தான் அமைச்சார். அந்த நந்தி பெருமான் போய் எதிர்த்து நிற்கிறார், அசுர கூட்டங்களெல்லாம் தடுத்துடுறார். ஆனால் அசுரனை ஜெயிக்க முடியல. அந்த அகோராஸ்திரங்கிறது சுவாமி தான். அதனால் ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த காயத்தோட அவரும் திருவெண்காட்டில் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரரையே வழிபாடு பண்ணுறார். நந்தி பெருமானும் வந்து திருவெண்காட்டில் வழிபாடு பண்ணியிருக்கா. அப்படி நந்தி பெருமான் வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துல காயங்களோட அதே காயங்களோட இன்றைக்கும் இருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், கொம்பு காது இருக்காது, ஒரு காயங்கள் குழி குழியாக இருக்கும் நந்தி பெருமான் மேலே. அவர் தான் பிரதோஷ நந்தி. அவரும் பிரார்த்தனை பண்ணோன்னே சுவாமி நெருப்பை வெளிப்படுறார். தெற்க இருக்கிறது அகோர பாகம். அந்த அகோர பாகங்கிறது என்ன அப்படின்னா, எவ்வளவு அகம்பாவமாக இருந்தாலும் அழிச்சிருவார். ஆபிஜாரன்னு சொல்லக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி சூனியம், எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சத்துருக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அகோர பாகத்தை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும். சம்ஹாரத்திற்குரிய பாகமும் அதான், நல்ல மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பாகமும் அந்த தட்சிணாமூர்த்தியும். அதனால தான் தெக்க பார்க்க இருப்ப. அந்த சுவாமி நெருப்பாக போனோடனே அசுரன் உணர்ந்துடுறான் சுவாமி தான் வந்திருக்காரு அப்படின்னு. அதனால் அவர்கிட்டே சரணாகதி அடைஞ்சு அவர்கிட்டயே ஐக்கியமாயிடுவான் திருவெண்காட்டில். சுவாமி எதிர்க்க மாட்டான். அதனால் சுவாமி வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு அப்படியே அவங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணும்போது அப்படியே காட்சி கொடுக்குறார். அவர் தான் agoramurthy. சிவபெருமான திருவெண்காட்டில் தான் உருவத்தோடு பார்க்கலாம், அனுகிரகமூர்த்தி. சுவாமி நெருப்பாக இருந்தவர் அப்படியே அனுகிரகமாக உருவத்தோட காட்சி கொடுத்தோன்னே எட்டு பைரவரும் போய் அகோரமூர்த்தியை பூஜை பண்ணியிருக்காங்க. சுவாமியுடைய திருவாச்சிக்கு கீழே ரொம்ப சின்னதாக இருப்பாங்க. நல்லா உன்னிப்பாக கவனிச்சா தெரியும். மொத்தம் எட்டு பைரவரும் அகோரமூர்த்தியை பூஜை பண்ணியிருக்கிறதுனால பைரவர்களுக்கெல்லாம் ஒரு நாதன்னா அது agoramurthy தான். எந்த விதமான சத்துருக்களுமே இருக்க மாட்டாங்க. அனுகிரகமூர்த்தி அதுவும் திருவெண்காட்டில் ரொம்ப விசேஷம் அது.
அம்பாள் பிரம்ம வித்யாம்பிகை. அம்பாள் இருக்கிறது வந்து வித்யா பீடம். திருவெண்காட்டில் வித்யா பீடத்தில் அம்பாள் இருக்கிறதுனால நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடியது திருவெண்காடு. கல்வி சம்பந்தப்பட்டது எல்லாமே திருவெண்காடு தான். இதில் சுவாமி அம்பாள் ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா, திருவெண்காடு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலம். எத்தனை வருடமானாலும் அந்த குழந்தை பேர் வேணும் அப்படின்னா திருவெண்காட்டில் வந்து ஸ்நானத்தை பண்ணிட்டு சுவாமியும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணாங்கன்னா புத்திர பாக்கியங்கிறது கிடைக்கும். திருவெண்காட்டில் அக்னி தீர்த்தம் அப்படின்னு தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெய்கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி உண்டு. அச்சுத கலப்பாளர் அப்படிங்கிறவருக்கு வயோதிக காலமே வந்துடுத்து, புத்திர பாக்கியங்கிறது இல்லாமல் இருந்தது. அவர் போய் அவருடைய குருநாதர் அருள்நந்தி சிவாச்சாரியார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறார். அவர் கேட்கறதுக்கே அவருக்கு சங்கடமாக இருந்துதான். இருந்தாலும் குருநாதர்கிட்ட அணுகி கேட்டால் தான் நமக்கு ஒரு வழி பிறக்கும்னு சொல்லிட்டு குருநாதர்கிட்ட போய் கேட்டதா ஐதீகம். அப்படி கேட்கும்போது அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவாரங்கள் திருவாசகங்கள்லாம் எடுத்து கையில் வச்சு சுவாமியை பிரார்த்தனை பண்ணி அந்த நூல் போட்டு பார்க்குற பழக்க வழக்கங்கள் உண்டு. தன்னுடைய குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதான் சத்திய வாக்கு அந்த குடும்பத்துக்கு. அப்படி தேவாரங்கள்லாம் எடுத்து வச்சு சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நூலை போட்டு பார்க்கும்போது திருவெண்காட்டு பதிகம் திருஞான சம்பந்தருடைய பதிகம் வந்தது. அதை போய் திருவெண்காட்டில் போய் நீ படிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிடுற. எதனால் திருஞான சம்பந்தர் பதிகத்தை படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, திருவெண்காட்டுக்கு திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருக்கும்போதே சுவாமியை தரிசனம் பண்ண வந்திருக்கார். திருவெண்காட்டு உள்ளே வரும்போதே அவருக்கு திருவெண்காடே சிவலோகமாக தெரிஞ்சுதான். மண்ணெல்லாம் சிவலிங்கமாக இருக்குது, ஊரே சிவலோகமாக இருக்குது, நான் எப்படி மிதிச்சுட்டு வருவேன், நான் காலிலேயே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குழந்தையாக இருக்கும்போதே திருஞான சம்பந்தருக்கு அவ்வளோ பக்தி சுவாமி மேலே. நான் மிதிக்க மாட்டேன்னு வெளியிலே நின்றுடுறார். கலங்கி போய் நிற்கிறார். அம்பாளை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறார். குழந்தை வெளியில் நின்றுன்னு இருக்கான் அப்படிங்கிறதுனால திருவெண்காட்டிலேருந்து அம்பாள் போய் திருஞான சம்பந்தம் தான் வலது பக்கத்தில் தூக்கின்னு உள்ளே அழைச்சிட்டு வந்திருக்கான். அதனால தான் நீங்கள் அம்பாள் சன்னதியை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளை இடுக்கி அம்பாள்னு ஒரு சிற்பம் இருக்கும். அந்த சிற்பத்தில் வலது பக்கத்தில் திருஞான சம்பந்தர் இருப்பார். அம்பாள் தான் தூக்கின்னு வந்தது திருஞான சம்பந்தர் இங்கே. அப்போ தான் பதியங்கள் பாடுறார். கண்காட்டும் முதலானோன்னு ஆரம்பிக்கும் பதியம் அது. பேயடையாய் பிறவி எய்தும் பிள்ளையினோடு உள்ளம் நினை வாயுனவே வரம் வெறுவர் ஐயுற வேண்டாம் ஒன்றும் வேயினதோர் உமைப்பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையாம் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. சகலவிதமான தீவினைகளையும் விட்டு போயிடும். அவரும் ஸ்நானம் பண்ண சொல்லியிருக்கார். நம்மெல்லாம் காசிக்கு சமமான க்ஷேத்திரம் ஸ்நானம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அவரும் திருஞான சம்பந்தரும் வந்து நீ ஸ்நானம் பண்ணு சகலவிதமான தீவினைகளும் போயிடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி சத்தியவாக சொல்லியிருக்கார். அதனால் தம்பதியோடு வந்து மூன்று குளத்துலையும் ஸ்நானத்தை பண்ணிட்டு சுவாமியும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணால் அந்த புத்திர பாக்கியங்கிறது கிடைக்கும். அதுக்கான ஸ்தலம் அம்பாள் வித்யாபீடத்திலேயே இருக்கிறதுனால நல்ல ஞானம், நல்ல அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய மாணவர்களுக்கு கிடைக்கும். அதனால தான் பிரம்மாவும் புத பகவானும் திருவெண்காட்டில் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அது கிடைக்கிறது.
பிரம்ம சமாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தீங்கன்னா அந்த பிரம்மா வழிபட்ட ஸ்தலம் திருவெண்காடு. பிரம்ம ஞானம் அப்படிங்கிறத இழந்து போயிடுவார். அந்த பிரம்ம ஞானத்தை நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுனால திருவெண்காட்டில் வந்து தபஸ் பண்ணி தன்னுடைய சுவாசத்தையே நிறுத்தி சமாது நிலைக்கு போய் தபஸ் பண்ணியிருக்கார். பிரம்ம சமாது அப்படின்னு பேர். அந்த இடத்துல தபஸ் பண்ணியிருக்கார். புதன் பக்கத்திலே இருக்கும் அந்த விமானம் மட்டும். அவருக்கு பிரம்மாவுக்கு தனியாக ஆலயங்கள் கிடையாது. அவர் தபஸ் பண்ண இடம் அப்படிங்கிறதுனால விமானம் மட்டும் இருக்கும். திருவெண்காட்டில் தபஸ் பண்ணோடனே அம்பாள் தான் முதல்ல அந்த பிரம்ம வித்தியை கொடுத்தது. அதனால தான் திருவெண்காட்டில் அம்பாள் பேரே பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு பேர். அதனால தான் நவகிரகங்களில் புதன் ஸ்தலம். இன்றைக்கி இப்போ திருவெண்காடா புதன் ஸ்தலம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் நவகிரக கோயில்னால் எதுவுமே சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டில் நவகிரக கோயில் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. மூலஸ்தானம் சுவாமி அம்பாள் தான், எல்லாமே சிவன் கோயில் தான். நமக்கு நிறைய வழிபாடு பண்ணுறதுனால புதன் ஸ்தலம் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறோம். நவகிரகங்கள் பேரை சொல்லி அது நவகிரக ஸ்தலம்னு நம்ம ஒரு பழக்க வழக்கத்தில் வந்துடுதே தவிர மூலஸ்தானம் சுவாமி அம்பாள் தான். புதனும் சுவாமி அம்பாளை நோக்கி தான் இங்கே வழிபாடு பண்ணியிருக்கார். அவருடைய சாப விமோச்சனம், அவருடைய சாபங்களெல்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுனால திருவெண்காடு வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் பிரம்ம வித்யாம்பிகையும் அவர் பிரார்த்தனை பண்ணி அவருடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியானது. திருவெண்காட்டில் தான் முழு ஆண் கிரகமாக புதன் இருப்பார். இரட்டை தன்மை உடைய கிரகம் புதன். மிதுன ராசி, கன்னியா ராசி அவருடைய சொந்த ராசி. மிதுன லக்னம், கன்னியா லக்னம் அவருடைய சொந்த லக்னம். நவகிரகங்களில் புதன் சுபமான கிரகம். ஜாதகத்தில் நல்ல இடத்துல புதன் இருந்தார் அப்படின்னா அபரிமிதமான நல்ல பலன்களை கொடுப்பார். அனுகிரக மூர்த்தி, ரொம்ப விசேஷம் புதன். ஈஸியாக வழிபாடு பண்ணிடலாம். ரொம்ப ஒரு கையெடுத்து கும்பிட்டாலே அனுகிரகம் பண்ணிடுவார். சுபமான கிரகம் புதன். அதனால் அவர் திருவெண்காட்டில் வழிபாடு பண்ணி அந்த அந்தஸ்து, கிரகங்களுடைய அந்தஸ்து, வித்யாகாரகன், நம்மளுடைய நரம்பு சம்பந்தப்பட்டது எல்லாமே புதன் தான். கல்வி சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது புதன் தான். முக்கியமாக ரொம்ப அந்த அரசியல்வாதிங்க, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் ரொம்ப வலுத்திருப்பார் ஜாதகத்தில். உங்களுடைய திறமையை வெளியில் காமிக்கணும்னா புதன் தான் முக்கியம். இசை சம்மந்தப்பட்டது கற்றுக்கணுன்னா புதனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அவங்களாம் நல்லா இருக்கும் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. அதேமாரி இருக்கிறவங்க, அது சம்மந்தமாக படிக்கிறவங்களும் புதனை வழிபாடு பண்ணும்போது அப்போ தான் உங்களுடைய திறமை வெளியில் தெரியும். உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். புதன் வந்து அனுகிரகமான மூர்த்தி. அதனால் புதனுக்கு இங்கே வழிபாடு பண்ணலாம். புதன் தசா புத்திங்கிறது பதினேழு வருடம். அதனால் பதினேழு தீபம் போட்டு பதினேழு முறை சுற்றி வர்றது புதனுக்கு விசேஷம். சுவாமியை ஒரு அர்ச்சனை பண்ணாலே உடனே அனுகிரகம் பண்ணிடுவார். அது ரொம்ப விசேஷம், இங்கே பண்ணிக்கலாம். ருத்ர பாதம்னு பேர். திருவெண்காடு வந்து காசிக்கு சமம். எவ்வளவு பழமையான ஸ்தலம்னு தெரியல. ஏகப்பட்ட பேர் இருக்குது. ஆதி சிதம்பரம் நடராஜர் சுவாமி இருக்கார் இங்கே. ரொம்ப பழமையான ஸ்தலங்கிறதுனால ஆதி சிதம்பரங்களும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ருத்ர கயான்னு சொல்லியிருக்காங்க. கயானாலே மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு பேர். காசிக்கு சமம் அப்படிங்கிறதுனால திருவெண்காட்டில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எப்படி நம்ம காசியில் போய் முன்னோர்களுக்கு பண்ணுறோமோ அது மாதிரி திருவெண்காட்டில் பண்ணலாம். அந்த காசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பிண்டம் வரைக்கும் வச்சு பண்ணலாம். பித்ருக்களுக்கு பிண்டம் வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
வீட்டில் பண்ணும்போது திதி பண்ணுவோம், அது அவங்களுக்கு மட்டும்தான் வைப்போமே தவிர மற்றவங்களுக்கு வைக்க முடியாது, அதுக்கான அதிகாரம் கிடையாது. ஆனால் திருவெண்காட்டில் வந்து நீங்கள் வைக்கும்போது விசேஷ தர்ப்பணம்னு பேர், திலோஹோமம் பண்ணிக்கலாம், இருபத்தி ஓரு பிண்டம் வச்சு தர்ப்பணம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு முறை பண்ணோமோ இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு ருத்ரனே கொண்டு போய் கொடுக்கறதுனால திருவெண்காட்டுக்கு இன்னொரு பேரே ருத்ர கயான்னு பேர். அவ்வளோ ரொம்ப விசேஷம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுல. புத்திர பாக்கியத்துக்கான ஸ்தலம், கல்வி அறிவு சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய தொழில் ஸ்தானங்களுக்கு சுவாமி அகோரமூர்த்தியை தரிசனம் பண்ணலாம். பித்திருக்கள் மோட்சத்திற்கு விட்டு போயிருக்கா ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த நிவர்த்தி பண்ணுறதுக்காக இருபத்தி ஒரு பிண்டம் திலோஹோமம் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா பித்திருக்கள் சார்ந்தறிவா. முழுக்க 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 திருவெண்காடு வந்து ஒரு அனுகிரகமான க்ஷேத்திரம். சுவாமியை தரிசனம் பண்ணி எல்லாரும் பயனடைமாறு கேட்டுக்கிறோம்.
அறுபதாம் கல்யாணம் கூட இங்கே பண்ணலாம் அப்படின்னு.
ஆமாம், சஷ்டப்த பூர்த்தி கூட பண்ணிக்கலாம். நிறையா விவரம் தெரிஞ்சவங்க நிறையா பண்ணிக்கிறாங்க. ஏன்னா யமன் சம்ஹாரம் பண்ண க்ஷேத்திரம், அதுக்கப்புறம் அனுகிரகம் அப்படிங்கிறதுனால ஆயுஷ்ய ஹோமம், அறுபதாம் கல்யாணம் அப்படிங்கிறது திருவெண்காட்டிலையும் வந்து பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் பண்ணிக்கலாம், சுவாமியோட அனுகிரகம் கிடைக்கும். வேறு ஏதாவது பரிகாரம்னா சுவாமிக்கு புதன் ஃபஸ்ட்டு புத்திரபாக்கியத்துக்கான பரிகாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஜாதக ரீதியாக இருக்கிறத budhan pariharam, புதன் அபிஷேகம், புதன் ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். புதனுக்கு நிறையா பரிகாரங்கள் ஜாதக ரீதியாக எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு நம்ம பண்ணும்போது முழுமையான பலன் கிடைக்கும். தினமும் காலையிலையும் தினமும் உண்டு பூஜைகள் உண்டு. அந்த பூஜைகள் தான் பரிகாரங்கள். காலையில் சாயந்தரத்துக்குள்ளே அந்த பூஜைகள் பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கலாம். கோயில் காலையில் முதல் பூஜை ஆறு மணிக்கு உஷகால பூஜை. ஆறு மணிக்கெல்லாம் சிவன் சந்தி வந்து வெயிட் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆறு மணிக்கு முதல்ல சுவாமிக்கு தான் அபிஷேகம் பண்ணிவிட்டு மதியானம் பன்னெண்டரை மணி உச்சிகால பூஜை டைம். அந்த பன்னெண்டு ஈவினிங் சாயந்தரம் நாலு மணிக்கு கோயில் நட திறந்து அஞ்சு மணிக்கு சாயரச்ச ஒரு எட்டு மணி அளவில் அர்த்தஜாம பூஜை சிவனுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அது அதுக்கப்புறம் அர்த்தஜாமம் சுவாமி பள்ளியறை வந்தோடனே அந்த அர்த்தஜாம பூஜைங்கிறது பள்ளியறையில் ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்குள்ளே நடக்கும். விசேஷமான நாட்களில் agoramurthy விசேஷங்கிறதுனால கார்த்திகை ஞாயிறு ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நேரங்களில் கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை agoramurthy அனுகிரகமூர்த்தியாக காட்சி கொடுத்ததா விசேஷம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தீபாரதனை, மற்ற நாள்லாம் எட்டரை மணிக்கு சகஜமாக ஆரம்பிச்சிருவாங்க. நல்லபடியாக பூஜை நடந்துடும். சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. முதல்ல வர முடியல அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக வர வரணும் சுவாமி வர முடியலங்கிறாங்க. சுவாமியை ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற நவகிரக கோயிலே போய் சுவாமியை வேண்டிங்க. கண்டிப்பாக திருவெண்காட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பை சுவாமியை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுமாரி நிறையா நடந்திருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வந்துடும். ஒரு பிரார்த்தனை பண்ணால் சுபமான கிரகம் தான். ஏன்னா சுவாமி அனுகிரகமூர்த்தி, அகோரமூர்த்தியும் அனுகிரகமூர்த்தி, புதனும் அனுகிரகமூர்த்தி, அம்பாலும் அனுகிரகமூர்த்திங்கிறதுனால ஒரு பிரார்த்தனை பண்ணிங்க நல்லபடியாக போய் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு. நல்லபடியாக நீங்கள் சுவாமியை அழைச்சிட்டு வந்துடுவார். சுவாமி புதன் பகவானுடைய ஃபோட்டோ வச்சிங்க. சுவாமி agoramurthy படம் இருந்ததுன்னா படத்தை மட்டும் வச்சிங்க. வச்சுட்டு ஒரு தீபம் போடும்போது சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி டெய்லி பிரார்த்தனை பண்ணும்போது நல்லபடியாக நடக்கும். ஒரு தீபம் போட்டாலே போதும், சுவாமி ரொம்ப விசேஷம். வீட்டில் படங்களை வச்சு சுவாமியோட படம் வச்சு ஒரு புஷ்பத்தை சாத்தி தீபம் போட்டிங்க அப்படின்னா அபரிவிதமான பலன்கள் கொடுப்பார் அனுகிரகமூர்த்திங்கிறதுனால. திருவெண்காடு க்ஷேத்திரத்துடைய ஸ்லோகம் அது.
தீர்த்தத்ரயேஷாய நடேஸ்வராய திரிசூலாஸ்தாய சதாசிவாய பிரம்மேந்திர நாராயண பூஜிதாய ஸ்வேதாரமீஷாய நம சிவாய. ஸ்வேதாங்க பூலோகரமணீம் ஸ்வேதாரண்ய நிவாசினீம் பிரம்மாதி தேவலோக ஜனனீம் பிரம்ம வித்யா அகம் பஜே. சிவாய நமஹ. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் மூணு பேருமே திருவெண்காடை வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 பழமையான ஸ்தலம் இது. உண்டு. அன்னதான திட்டம் வந்து டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு. நூறு பேருக்கு மேலேயே நிறையா நடக்கிறது. ஆன்லைன் புக்கிங்கிறது ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறது தான் அப்படிங்களா? ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா எந்த விதமான பூஜையாக இருந்தாலும் முன்கூட்டியே நாங்கள் பேசிட்டு.